A B S solar tech கூட இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவரும் வணக்கம். நம்ம திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் என்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா Texmo Terro வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஹெச்பி மோட்டர் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம்.
செவன் பாயிண்ட் சிக்ஸா? எவ்வளோ ஃப்ரீக்வன்சி எவ்வளோ பாரு.
டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றரை இன்ச் டெலிவரி தாராளமாக வந்துட்டுருக்குங்க. பாருங்கள், பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன்ட்டியில் பன்னெண்டு பேனல் போட்டிருக்குறோம். பத்து ஹெச்பி டிரைவ் வச்சு கொடுத்துருக்குறோம். ஏன்னா ஆறு ஹெச்பி இதுன்றதுனால பத்து ஹெச்பி டிரைவ் வச்சு கொடுத்துருக்குறோம். ஆழமும் அதிகமாக இருக்கிறதுனால போர்வெல் வந்து புதிய போருன்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இன்ஸ்டாலேஷன் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருக்கோம்.
என்ன பண்ணுவீங்க?
ப்ரீமியரில் ஃபைவ் நைன்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பேனல் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
மாப்பிள்ள.
பாருங்கள், ஸ்ட்ரக்சரோட அமைப்பு நம்ம வந்து பார்த்திங்கன்னா full and full G I material கொண்டு அமைச்சு கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி கொடுக்குறது அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஏசி மோட்டார் தாங்க பண்ணி கொடுக்குறோம். Texmo, Terro, அதுக்கப்புறம் சிஆர்ஐ, ஆதித்யா, இந்த மாதிரி மோட்டார் கஸ்டமர் என்ன ரெக்குவயர்மெண்ட் கேட்குறாங்களோ அந்த ரெக்குவயர்மெண்ட்டுக்கு நம்ம பேனல் அமைச்சு கொடுக்குறோம். யூடிஎல்லில் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஹெச்பி டிரைவு. நம்ம கொடுக்குற சர்வீஸ் வாரண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் நம்மக்கிட்ட ஸ்பேர் டிரைவ் எப்பயுமே இருக்கும்.
என்னங்க? முன்னாடி ஏதாவது கனெக்ஷன் இருந்து இப்போ கனெக்ஷன் இல்லையா? அதான் சிமெண்ட் பைப் போட்டிருப்பாங்க அந்த காலத்தில், தண்ணி வர மாதிரி.
அதனால் உங்களுக்கு எதாவது ப்ராப்ளம் ஆச்சுனாலும் நம்ம டிரைவ் வந்து ஸ்பேர்
ஓட தண்ணி பைப் அங்கே வந்து
என்னங்க?
உங்களுக்கு போட்டுட்டு தான் அந்த டிரைவ் நம்ம சர்வீஸ்க்கே கொடுப்போம்.
கரெக்டாக கொடுத்தோம்னா தான் ஓடுது. அப்போ அங்கே அவங்க பாக்ஸ்லேயே தப்பு கொடுத்துருக்காங்க.
மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைப் டிரைவ் வந்து உங்களுக்கு எப்பயுமே பிரச்சனைகள் வராது.
ஷார்ட்டை கொடுத்து ஆள் மாற்றி கொடுத்துருக்காங்க.
கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா ஸ்பீடாக வர மாதிரி?
இருந்தாலும் நம்ம கொடுக்குற உத்தரவாதம் என்னென்னா எப்பவுமே ஒரு ஸ்பேர் நம்ம பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு
பிரச்சனை.
மாப்பிள்ள, இந்த கேபிள் இருக்குல்ல மாப்பிள்ள, இந்த
ஸ்பேர் எப்பயுமே அவைலபிள் இருக்கும் அப்படின்ற ஒரு
செட்டிங் ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம்.
ஆரோஸ் இருக்குல்ல மாப்பிள்ள?
உத்தரவாதமும் கொடுக்குறோம்.
என்னங்க? ஆரோஸ்.
இவங்க வந்து என்ன பாசனம்னு பார்த்தீங்கன்னா பாசனம் வந்து ஒரு நாலு ஏக்கர் பக்கம் பாசனம் இருக்குது.
ஆமாங்க. ஆரோஸ் பூவரசம் வந்தோம்னா ஆரோஸ் கோர்க்கு சொல்லிட்டு சரி. இது எத்தனை அடி வருதுன்னு பார்த்து ஆரோஸ் வாங்கி கோர்த்து அதை எடுத்து வச்சுக்கோங்க.
அதுக்கு தனியாக குட்டையும் வெட்டி வச்சுருக்கிறாங்க.
சரிங்க.
குழி நோண்டி ஃபுல்லாக ஒரு அரை அடி நோண்டி.
குட்டை அமைச்சதும் இல்லாமல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் பண்ணை ஒன்று போட போகிறாங்க.
ம் ஆரோஸ் வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். இல்லாட்டி நீ குழி தோண்டலினா கூட ஆரோஸ்ல கோர்த்துட்டு மேலே போட்டு ஆ, மேலே.
நம்ம கஸ்டமர் நம்மக்கிட்ட கேட்ட ரெக்குவயர்மெண்ட் என்னென்னா நம்ம மீன் பண்ணைக்கு எனி டைம் தண்ணி இருக்கணும். அதே மாதிரி
வச்சிடலாம்.
ஆ.
ஒரு அரை அடி.
அந்த குட்டைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குட்டையில் தண்ணி விட்டு அதுலேருந்து சேஞ்ச் ஓவர் வச்சு நான் இறச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். பாருங்கள், Texmo Terro ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பம்புலேருந்து மோட்டர்லேருந்து எல்லாமே ஃபுல்லாகவே நம்மளே அமைச்சு கொடுத்துருக்குறோம். அவர் பாருங்கள், இது போட்டிருக்கிற குட்டை இது தான். இந்த குட்டையில் வந்து தண்ணி எடுத்து விட்டு இதுலேருந்து ஒரு மூணு ஹெச்பி இல்லை அஞ்சு ஹெச்பி மோட்ரு போட்டு சேஞ்ச் ஓவர் வச்சு அப்படியே இயக்கிற மாதிரி தான் நம்மக்கிட்ட கேட்டார். இந்த மீன் குட்டை பாருங்கள், மீன் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தார் பைப் போட்டு இதில் மீன் வந்து வளர்க்குற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு அட்வான்டேஜான பிஸ்னஸ் தான் இது. இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்சது சோலாருக்கு சோலார்லேருந்து எந்த அளவுக்கு எஃபிஷியன்சியாக தண்ணி எடுத்து தர முடியுமோ அந்த அளவுக்கு எஃபிஷியன்சியாக எடுத்து தரோம். பாருங்கள், ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே வந்து ஜிஏ மெட்டீரியல். அதுவும் இல்லாமல் நம்ம பேஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் பைப், அதாவது ரெண்டு ரவுண்ட் பைப் போட்டு தான் பண்ணி கொடுக்குறோம். தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. எழுநூற்றம்பது அடியிலேருந்து ஆறு ஹெச்பி மோட்ரு ஃபுல் ஃபோர்ஸ் இருக்குது. இது போல் சோலார் வேணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக செஞ்சு கொடுக்கலாம்.
ஏடி ஆம்ஸ் எவ்வளோ பாரு.
தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.